அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மீண்டும் ஒரு மருத்துவ பதிவு. 80 விதமான வாத நோய்களும் தீரும். மகா வாத கேசரி லேகியம். மகா வாத கேசரி லேகியம்னு இதுக்கு பேர். சிவதை, கருஞ்சிவதை 140 கிராம், சூரத் நிலாவரை 140 கிராம், கோரைக்கிழங்கு 87 கிராம், சுக்கு 10 கிராம், மிளகு 10 கிராம், திப்பிலி 10 கிராம், கடுக்காய் தோல் 10 கிராம், நெல்லிமுள்ளி 10 கிராம், தாண்டிக்காய் தோல் 10 கிராம், கண்டந்திப்பிலி 10 கிராம், இந்துப்பு 10 கிராம், ஓமம் 10 கிராம், கடுகு ரோகிணி 10 கிராம், வாய்விலங்கம் 10 கிராம், அதிவிடயம் 10 கிராம், மாசிக்காய் 10 கிராம், கல்கண்டு 500 கிராம், சிற்றாமணுக்கெண்ணெய் 1 லிட்டர். எல்லாவற்றையும் முறைப்படி சூரணம் செஞ்சிடணும். சூரணம் செஞ்சு வஸ்திரகாயம் பண்ணி வச்சுக்கணும். நல்லா ஃபைன் பவுடராக பண்ணிக்கணும். இந்த கற்கண்டையும் சிற்றாமணுக்கெண்ணையும் சேர்த்து பாகு செய்து சூரணங்களை போட்டு கிளறணும். 10 கிராம் அளவு காலை மாலை 40 நாட்கள் கொடுக்கணும். தீரும் நோய்கள் என்ன நோயெல்லாம் தீரும்னா, வாதம் 80 விதமான வாதம் தீரும், 10 விதமான வாயு தொல்லை தீரும், வயிற்று வலி, பித்தம், குன்மம், கிருமி, பாண்டு, மகோதரம், சூளை, எரிவு, விரல் சொத்தை, அண்டவாதம், முடி உதிர்தல், கிரிச்சனம், மலக்கட்டு முதலிய நோய்கள் தீரும். இது ஒரு அனுபவமான முறை. மகாவாத கேசரி லேகியம் மிக பிரமாதமான மருந்து இது. இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பலனடையலாம். இதில் எந்த பாஷாணமும் சேரலை, அதனால் இது நீங்கள் செய்யலாம். மீண்டும் அடுத்த பதிவில் இந்த வாத சம்பந்தமான சில மருந்துகளை சொல்கிறேன். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.